உச்சநீதிமன்றம் ஒரு குழு போட்டது, வல்லுநர் குழு ஒன்று போட்டது. அது யாராவது யாருமே சொல்லலை, நான் சொல்கிறேன்.
ம் ம்
உச்சநீதிமன்றம் ஒரு வல்லுநர் குழு போட்டது.
ம்
அந்த வல்லுநர் குழு விசாரித்தது, விசாரித்து நீதிமன்றத்துக்கு அறிக்கை அனுப்பியது.
ம்
ஹிண்டன்பர்க்குடைய ரிப்போர்ட்டில் எந்த விதமான ஆதாரமும் இல்லை, பேஸ்லெஸ் ரிப்போர்ட்டுன்னு சொல்லி அது சொல்லிட்டுது.
ம்
அதனால் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிட்டுதுன்னா, மேல் விசாரணை தேவையில்லை அப்படின்னு முடிச்சாச்சு கதையை.
ம்
இந்த புரளியை கிளப்புனதுனால போன வருஷம் அந்த புரளியை ஜனவரியில் கிளப்புனாங்க. அதானி நிறுவனம் கிட்டத்தட்ட உலகத்தில் ரெண்டாவது நிறுவனமாக இருந்த அந்த கம்பெனி அந்த பிரச்சனையால் ஒரு சில ஒரே மாசத்துல 30வது இடத்துக்கு போய்விட்டது.
அததான் அவர் கேக்குறாரு.
12.6 லட்சம் கோடி.
அதானி நிறுவனம் எத்தனாவது இடத்துல இருந்தா நமக்கு என்ன அப்படின்னு தான் கேக்குறாரு அவர் திரும்ப திரும்ப.
இல்லை, நமக்கு என்னன்னா அப்புறம் அது நஷ்டப்படுறது அவருக்கு நஷ்டப்படுற மாதிரி பேசுறாரு இல்லையா?
இல்ல, அதுக்கு எதுக்கு சார் நீங்க முதலமைச்சர் இருக்கீங்க?
அப்போ ஒரு ஏங்க இருங்க, நீங்க இருங்க, உங்களுக்கு எங்களுக்கு உங்களை விட 4 மடங்கு சத்தம் போட்டு பேச தெரியும், கொஞ்சம் இருங்க இருங்க.
இல்ல அவர் இல்ல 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 இருங்க இருங்க குமார் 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 அவர் குறுக்கிட்டாருன்னா நான் சரி பண்ணிக்கிறேன், நீங்க ஒரு நிமிஷம்.
அது அவர் நான் நிறுத்தம் பேச சொல்லுங்க,
அதாவது ஹர்ஷத் மேத்தா அவரே குறிப்பிட்டாரு, கேத்தன் தேசாய், அதற்கப்புறம் தெல்கி, ஒரு சாதாரண ஃப்ரூட் செல்லருடைய 65,000 கோடி பெரிய ஊழல், பத்திரப்பதிவு ஊழல், இப்படி எத்தனையோ ஊழல்களை விசாரணை நடத்தி இருக்கிறோம். அப்பெல்லாம் இந்திய பொருளாதாரத்தின் மேலேயோ இல்ல அந்த தனி நிறுவனத்தை காப்பாற்றப்படல, அதெல்லாம் முறையான விசாரணை அமைப்புகள் மூலமா நடந்திருக்கு.
இருங்க. நான் சில புள்ளிகளை சொல்கிறேன்.
ஹர்ஷத் மேத்தாவும் பங்குச்சந்தை ஊழல் தான்
அந்த புள்ளிகளை ஒன்று நினைச்சிங்கன்னா இதுக்கு தீர்வு கிடைக்கும். அதை நேயர்களுக்கும் News 7 நேயர்களுக்கும் அது புரிகிற மாதிரி இருக்கும். இது போன வருஷம் நடந்தது. 30வது இடத்துக்கு போனது இப்போ இந்த 1.5 வருஷத்தில் இப்போ திரும்ப 12வது இடத்துக்கு வந்திருக்கிறது. இப்போது இவங்க என்ன சொல்லிட்டாங்க, செபியை சேர்த்து ஜாயின் பண்ணி செபி மேலே என்ன குற்றச்சாட்டு, இவங்க ஷேர் வச்சுருந்தாங்க, இந்த அம்மாவும் அந்த செபியோட தலைவரும் அவருடைய கணவரும் அங்கே ஷேர் வச்சுருந்தாங்க அப்படின்னு இவங்க குற்றச்சாட்டு. ஆனால் அவங்க அதை மறுத்திருக்காங்க, அவங்களும் மறுத்திருக்காங்க. அதாவது அதானி குழுமத்தினுடைய 7 நிறுவனங்களும் அதை மறுத்திருக்கிறது. அது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இல்லைன்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க அப்படி என்ன வேற என்னதான் சொல்ல முடியும் அவங்க?
சார். அப்படி எல்லாருமே மறுக்க தான் சார் செய்வாங்க.
இருங்க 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 இருங்க.
அப்ப நீதிமன்றம் தேவையில்லையா, விசாரணை அமைப்புகள் தேவையில்லையா, அதற்கெல்லாம் அப்பாற்பட்டவர்களா அவர்கள்னு கேட்கிறேன்.
அப்போ நீதிமன்றம் இதை இல்லை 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 நான் என்ன கண்டினியூ பண்ண விடுங்க, என்ன கண்டினியூ பண்ண விடுங்க. நீதிமன்றத்தில் இது கேஸ் போய் நீதிமன்றம் விசாரணைக்கு வல்லுநர் குழு அமைத்து நீதிமன்றம் அவங்க விசாரித்து இல்லை
நீங்க சொல்றது பழைய வழக்கு ரெண்டையும் அல்ல, அதுக்கு ஒரு வல்லுநர் குழு அமைக்கிறாங்க. அப்ப அந்த வல்லுநர் குழு சொன்னதன் அடிப்படையில உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது, இதை வந்து சிபிஐ தேவையில்லைன்னு சொன்னாங்க, சரியா?
மேல் விசாரணை தேவையில்லை.
அதுக்கு தான் வந்து முருகானந்தம் திரும்ப குறிப்பிட்டாரு, 2 வருஷத்துல அது செபியே விசாரிக்க வேண்டியதுடைய விசாரணை ரிப்போர்ட்டை எங்க கொடுத்தாங்க? இது வரைக்கும் சப்மிட் பண்ணிருக்காங்களா உச்சநீதிமன்றத்துல?
அதான் இல்லை இல்லை வல்லுநர் குழு இல்லை வல்லுநர் குழு அறிக்கை தாக்கல் பண்ணினவுடன் உச்சநீதிமன்றத்தில் மேல் விசாரணை தேவையில்லை என்று உச்சநீதிமன்றமே சொல்லிவிட்டது.
அது சப்மிட் பண்ணல இல்லையா? அது சப்மிட்டே பண்ணாம அந்த அது பேஸ்லெஸ்ன்னு எப்படி சொல்ல முடியும், விசாரணையே நடத்தாம?
சொல்லிவிட்டதுக்கு அப்புறம் புதுசாக அதை
அதுதான் சார் அவங்க எதுக்கு சொன்னாங்கன்னா, செபிக்கே அந்த பவர் இருக்கு, அதனால சிபிஐயோ நீதிமன்றமோ தேவையில்லை, செபியே இதை கட்டுப்படுத்துற ஒரு அமைப்பு தான், ஒரு ஆர்பிட்டர் தான், அதனால அவங்களே அதை செய்வாங்கன்னு சொன்னாங்க.
Chennai யில் நான் இப்போ நேராக ப்ராக்டிக்கலாக ப்ராக்டிக்கலாக வரேன்.
அவங்க செஞ்சு ரிப்போர்ட் கொடுக்கலங்கிறது தான் ஃபேக்ட்.
ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிள். சென்னையில் ஒரு முக்கிய நபர், தமிழ்நாடு பூரா தெரிந்த ஒரு நபர், அந்த நபர் ரோட்டில் செயின் ஸ்நாச்சிங் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் ஹிண்டன்பர்க்கை போல ஒரு பத்திரிகை செய்தி வெளியிட்டது. அதை வச்சு ஒரு விசாரணை, அதை வச்சு ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி கூட்டம், இதெல்லாம் போடணுமா?
சார் அது செயின் இல்ல இல்ல இல்ல, நீங்க சொல்றபடி செயின் பறிச்சிருந்தா விசாரணை நடத்தணும் சார்.
இதுவும் இதுக்கு இதுக்கு எந்த வித்தியாசமும் இல்லை. சம்பந்தப்பட்ட
அவர் பாப்புலருங்கிறதுக்காக விட்டுற முடியாது.
நடத்திருந்தா தானே. இது பொய்யான செய்தி, பொய்யான செய்தின்றதான்.
அவர் பாப்புலர் சார், அது பொய்யான செய்தினால அதை பொய்யான செய்தின்னு ப்ரூவ் பண்றதுக்காகவாது அவர் விசாரணை நடத்தணும் சார்.
ஏன்னா ஏன்னா ஏன் இல்லை எதுக்கு இல்லை, ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம், இல்லை ஒரே ஒரு நிமிஷம், ஒரு கருத்தை புரிய வைக்கணும்.
அதை தான் அவர் கேட்கிறாரு. ஹிண்டன்பர்க் மேல வழக்கு தொடர வேண்டியதுதானே?
புரிய வைக்கிறதுக்கு என்ன அலோ பண்ணணும் தயவு செய்து. ஒரு சென்னையில் பிரபலமான ஜன நடமாட்டம் உள்ள இடத்துல ஒரு செயின் ஸ்நாச்சிங் ஒரு முக்கியமான நபர் பண்ணிட்டாருன்னு சொல்லி அமெரிக்காவில் இருக்கிற பத்திரிகை செய்தி வெளியிட்டு அதன் அடிப்படையில் இங்கே விசாரணை நடத்தினா எவ்வளோ தவறோ அந்த தவறு தான் இந்த காங்கிரஸும் மற்ற கட்சிகள் பண்ணி கொண்டிருக்கின்றன.
இல்ல சார், இல்ல, அமெரிக்காவுல உள்ள பத்திரிகை அந்த செய்தியை இங்க மிஸ் பண்ணிட்டு விட்டிருந்தாலும் அந்த அமெரிக்க நிறுவனம் பர்பஸ்ஃபுல்லா உள்நோக்கத்தோட செஞ்சிருக்குங்கிறத விசாரணை நடத்த வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு.
அது உண்மையா இருந்தா, உண்மையா இல்லை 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 ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அதுதான் சார், அத விசாரணையே நடத்தக்கூடாதுன்னு சொல்றது எப்படி?
ஓ, இப்போதான் புரிதலுக்கு நான் வந்தாச்சு. ஆற்காடு ரோட்டில் தான் இந்த தப்பு நடந்திருக்கு. ஆற்காடு ரோட்டில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் ஆகாமல் பப்ளிக்கு தெரியாமல் நடந்திருக்குமா?
நீங்க திரும்ப அந்த ஆர்காடு ரோடு லோக்கல் பிரச்சனையாவே அணுகுறீங்க. சரி, இல்ல சார், நான் சொல்றதை கேக்குங்க. அதான் சார், இப்ப இங்க இருக்கிற நீங்க சொல்ற மாதிரியே லோக்கல் மீடியா சார், நான் உங்களுக்கு நேரம் தரேன் ராமசுப்ரமணியம் சார். லோக்கல் மீடியா பிரச்சனை அல்ல இது இப்ப நடக்கிறது. இது வந்து ஒரு சர்வதேச அளவுல நடக்கிற ஒரு பிரச்சனை. நீங்க சொல்ற வாதத்துக்கே எடுத்துக்கிட்டோம்னாலும் லோக்கல் மீடியாவுக்கு தெரியாம உனக்கு தெரியுமான்னு ஹிண்டன்பர்க்கை திரும்பி கேட்கறதுக்கான அதிகாரம் நமக்கு இருக்கு சார். அப்ப ஹிண்டன்பர்க் மேல வழக்கு தொடரணும்.
நமக்கு இருக்கிறது சரி.
அதான் நீங்க ஹிண்டன்பர்க்கை மட்டும் குற்றம் சொல்லுவீங்க, அவங்க வைக்கிற குற்றச்சாட்டுகளை கேட்க மாட்டோம்னா எப்படி
முற்றிலும் புனையப்பட்ட, முற்றிலும் புனையப்பட்ட, அதாவது ஏற்கனவே நம்முடைய ரவிசங்கர் பிரசாத் அவர்கள் சொன்னது போல, அவர் இன்னைக்கு தான் சொல்லியிருக்காரு. பாஜக தலைவர் அண்ணாமலை இன்னைக்கு தான், நேற்று இன்னைக்கு தான் சொல்லியிருக்கிறார். நான் போன வருஷம் நானும் திரு ராமசுப்ரமணியம் அவர்கள், அவர் அமெரிக்காவிலேருந்து நானும் அங்கே இருக்கும்போது நான் அவர்கிட்ட பேசியிருக்கேன். ரெண்டு பேரும் அந்த சமயத்தில் தான் ஹிண்டன்பர்க் விவகாரம் ரொம்ப தீவிரமாக போய் கொண்டிருந்தது. நான் அன்னைக்கே இதை சொல்லியிருக்கேன். இது வந்து வெளிநாட்டு சதி, வெளிநாட்டு சதியோடு வெளிநாட்டு, அதாவது வெளிநாட்டுக்கு என்ன நோக்கம் தெரியுமா?
சார்? அது உங்க பார்வையா இருக்கலாம். நீங்க அன்னைக்கே சொல்லலாம், அன்றே சொன்னாருங்கிற டேக்லைன்ல நீங்க என்னைக்கு வேணாலும் சொல்லலாம் சார்.
வெளிநாட்டுக்கு என்ன இல்லை, வெளிநாடுகளுக்கு பொறாமை பிடித்த இந்தியாவின் பொருளா
வெளிநாட்டு சதின்னு ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார், அதை தான் சார் நான் கேட்கிறேன். நீங்க சொல்றீங்க, உங்களுக்கு தெரியுது இது வெளிநாட்டு சதி அப்படின்னு. இந்தியாவை மீது பொருளாதார தாக்குதல் நடத்துகிறது அமெரிக்கா, ஒரு தனியார் நிறுவனத்தை தூண்டுகிறதுன்னு இந்திய அரசு இல்ல சார் அதற்கு முன்னாடி நிக்கணும். திரும்ப திரும்ப அதானி மீதான ஒரு பற்றாக இது மாறுதுன்னு தான் நான் கேட்கிறேன்.
அதற்கு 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 திரு ராமசுப்ரமணியம் சார் அவர்களே சொல்லிவிட்டார். முதல்ல ஹிண்டன்பர்க்கால நிறைய நிறுவனங்கள் நஷ்டப்பட்டிருக்கிறது. அவர் வாக்குமூலம், அது ஏன் வாக்குமூலம் இல்லை, அவரே சொல்லியிருக்காரு, அது உண்மை. அந்த நிறுவனம் அதை இந்த தொழிலை செய்து பணம் சம்பாதிக்கிறது. நான் சொல்றது புரியுதா? இப்போ பொலிட்டிக்கல் அனலைசர் சிலர் வராங்கல்ல.
அதான் சார், அத வந்து தோல் உரிக்க வேண்டியது நம்ம வேலை தானே சார்.
இல்லை, அப்போ இதெல்லாம் தான் உள்ளூர்ல நம்ம நாட்டுக்குள்ள
ஆனா நீங்க விசாரணைக்கே ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க. குமார் சார், ஹிண்டன்பர்க் மேல இவ்வளவு குற்றச்சாட்டை சொல்ற நீங்க விசாரணைக்கு ஏத்தி தோலை உரிச்சு இந்திய பொருளாதாரத்தின் மேல மறைமுக தாக்குதல் நடத்துதுன்னு சொல்ல வேண்டியதானே சார்?
அதான் கோர்ட்ல மேல் விசாரணை வேண்டாம் என்று தான் சொல்லியிருக்கிறதே தவிர கேஸ்ன்னு அப்படி இருக்கு. அது கண்டிப்பா இதோட நிற்காது, அது மேற்கொண்டு தொடரும். இப்போ இவ்வளவு பிரச்சனை திரும்ப வந்தாச்சு இல்ல, தொடர் நடவடிக்கை. இப்போ அது 30வது இடத்துல இருந்த அதானி குழுமம் இப்போ 12வது இடத்துக்கு வந்ததுனால இப்போ அதை திரும்ப ஒரு அட்டாக். அதற்கு ராகுல் காந்தி மற்ற அவருடைய சபார்டினேட்ஸ் எல்லாம் பயன்படுறாங்க.
அதுக்கு என்ன ஆதாரம்? சரி, அதுக்கு என்ன ஆதாரம்? இப்ப வந்து எப்படி ஹிண்டன்பர்க் சொல்றத வந்து கேட்கறதுக்கு எந்த ஆதாரமும் இல்ல, அதை வச்சு நீங்க எப்படி விசாரணை பேசுறீங்க?
எதுக்கு என்ன ஆதாரம்னு நான் சொல்லட்டா? இது நல்ல கேள்விதான்.
அப்ப ராகுல் காந்தி வந்து ராகுல் காந்திக்கு ஹிண்டன்பர்க்குக்கும் தொடர்புனா என்ன ஆதாரம்?
நல்ல கேள்வி, நல்ல கேள்வி, நல்ல கேள்வி, நல்ல கேள்வி, நல்ல கேள்வி, நல்ல கேள்வி. அதுக்கு தான் நான் முதல்ல சென்னை உதாரணமாக சொன்னேன். இந்தியாவில் 5 கடலுக்கு அந்த பக்கத்தில் ஒரு குற்றவாளி மறைந்திருந்தாலும் பிடித்து வரக்கூடிய ஆற்றல் மிக்க போலீஸ் அமைப்புகள் இருக்கிறது, ஏஜென்சிஸ் இருக்கிறது, சிபிஐ இருக்கிறது, ரா இருக்கிறது, பினான்ஸுக்காகவே அமைக்கப்பட்ட எல்லாமே இல்லை எல்லாம் இருக்கிறது, எல்லாமே இருக்கிறது.
ஆனா விஜய் மல்லையாவை நம்மளால புடிச்சிட்டு வர முடியல, நீரவ் மோடியை புடிச்சிட்டு வர முடியல.
எந்த நிறுவனமும்
என்ன விஜய் மல்லையாவை நம்மளால புடிச்சிட்டு வர முடியல, நீரவ் மோடியை நம்மளால நம்மளால புடிச்சிட்டு வர முடியல சார்.
அதுக்கு யாருக்கு லோன் கொடுத்தது? விஜய் மல்லையா. விஜய் மல்லையா கிட்ட இப்போ நீங்கள் விஜய் மல்லையாட்ட போறீங்க, விஜய் மல்லையாவுக்கு லோன் கொடுத்தது யாரு? காங்கிரஸ் தானே கொடுத்தது, காங்கிரஸ் தானே கொடுத்தது.
நான் வந்து நீங்க லோனுக்கு போவாதீங்க, நீங்க தான் சொன்னீங்க நம்மளுடைய வல்லமையான அமைப்புகள் இருக்குன்னு சொன்னீங்க.
அதனால இல்லை அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை.
நான் உடனே இந்த கேள்வியை வச்சேன்.
அதை சம்மந்தப்படுத்துற அது வேற விவாதம். நான் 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 பாயிண்ட்டுக்கு வரேன்.
முருகானந்தம் நேரா தரேன்.
நான் என்ன சொல்கிறேன், இந்தியாவில் இத்தனை அமைப்புகள் இருக்கிறது, யாரும் குற்றம் சாட்டாமல் அமெரிக்காவிலிருந்து கொளுத்தி போட்டதை வச்சு தீயை அணைக்கிறதுக்கு எல்லாத்தையும் ஒருங்கிணைத்துட்டு அலைந்தால், அதை வைத்து இங்கே பொருளாதாரம் சரிந்தால் அது இந்த நாட்டுக்கு இழப்பா இல்லையா?
நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரு தனிநபர் மீது வைக்கிற குற்றச்சாட்டுல எப்படி சார் இந்திய பொருளாதாரம் வந்து சீரழியும்?
அது ஏன் இந்த பொறுப்பில்லாத தலைவர்களுக்கே இல்லை?
அது எனக்கு புரியவே இல்லை சார்.
அது எப்படி நீங்கள் அப்படி சொல்றீங்க? தனிநபர், அதாவது அதானியவும் மோடியவும் கனெக்ட் பண்ணி பல வருஷமா பிரச்சாரம் ஓடிக்கிட்டு இருக்கு. அதானிக்கு ஒரு ப்ராப்ளம்னா மோடிக்கு ப்ராப்ளம்னு கொண்டு போறதுக்கு இப்படி பிரச்சனை திட்டத்தை போடுறாங்க. வேற என்ன, வேற ஒன்றும் கிடையாது.
சார் அதுக்கு பிரதமர் பதவியை நீங்க நான் சப்போர்ட் பண்றேங்கிற பேர்ல நீங்க காலி பண்ணாதீங்க சார்.
அதானியா இருந்தாலும் சரி, அம்பானியா இருந்தாலும் சரி,
பிரதமர் என்பவர் இந்த இந்த விலை அனைத்துக்கும் அப்பாற்பட்டவர்ங்கிறதான் கான்ஸ்டிடியூஷன் சொல்லுது.
அந்த பிரச்சாரம் நடந்ததா இல்லையா? அந்த பிரச்சாரம் நடந்ததா இல்லையா?
கான்ஸ்டிடியூஷன் அடிப்படையில பிரதமர் மீதான குற்றச்சாட்டே வந்தாலும் கூட அதை வந்து பிரதமர் தான் பொறுப்பேற்பாரே தவிர இந்திய பொருளாதாரம் பொறுப்பேற்காது சார்.
ஏங்க, அதனால நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று சொன்னால்,
அப்ப நீங்க பிரதமரோட ஃப்ரெண்டுங்கிறதுனால அவர் மேல சொல்லப்படுற காரணங்களை நீங்களா சொல்றீங்க, அதெல்லாம் நீங்களா சொல்றீங்க சார் அந்த வாதமெல்லாம்.
ஃப்ரெண்ட் இல்ல, அப்படி கனெக்ட் பண்றதுக்கு தான் இப்படி வராங்க. இன்டைரக்டா வராங்க, இன்டைரக்டா வராங்க, இன்டைரக்டா வராங்க.
அதனால எல்லாம் இந்திய பொருளாதாரம்க்கு ஒன்னும் ஆகாது.
அதனால தான் நாங்கள் அதுக்கு அதை வல்கரா தடுக்க வேண்டிய சூழ்நிலை எங்களுக்கு இருக்கிறது.
உண்மையாகவே இந்திய பொருளாதாரத்தை சீர்குலைக்க ஹிண்டன்பர்க் நிறுவனம் முயற்சி செஞ்சிருந்தா ஹிண்டன்பர்க் நிறுவனம் மீது இந்திய அரசு முதல்ல வந்து விசாரணை நடத்தணும், அவங்க மேல வழக்கு தொடரணும்.
நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. இல்ல, முதல்ல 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 அதானி குடும்பமே நோட்டீஸ் கொடுத்திருக்கிறது.
பேசுவோம்.
அதற்கு பதில் இவங்க விளக்கம் அளித்திருக்கிறாங்க. நோட்டீஸ் அதுக்கு பதில் கவுண்டர் கொடுக்கல.
ராமசுப்பிரமணியம் சார் குறுக்கிட்டீங்களே.
முருகானந்தம், அடுத்து உங்களுக்கு நேரம் தரேன்.
சரி சரி, இது இல்லை இல்லை, அதாவது ஒரு செகண்ட்.
ரெண்டு பேரும் குறுக்கிட்டீங்க.
அதாவது முன்னாடி எல்லாம் ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் இங்கே வர முடியாது, அந்த மாதிரி ஒரு நிலைமை எல்லாம் இருந்தது. ஓப்பன் அவுட் பண்ணின பிறகு எங்கேருந்து வேணாலும் இன்வெஸ்ட் பண்ணலாம், ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணலாம். அதுக்கு இப்போ பலவிதமான ஆஃப்ஷோர் கம்பெனிஸ் அது இதெல்லாம் இது கொண்டு வந்தாச்சு. அதனால அந்த ஆங்கிள் ஹிண்டன்பர்க் இங்கே இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இன்வெஸ்ட் பண்ணும்பொழுது இந்த மாதிரி முறைகேடுகள் நடக்கின்றது அப்படிங்கிறத சொல்றதுக்கு அவர்களுக்கு எல்லா விதமான உரிமையும் உண்டு. அது ஹிண்டன்பர்க் மட்டுமல்ல, அது எந்த கம்பெனியாக ஈவன் பிளாக் ஸ்டோன் நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு கூட நான் அதை பத்தி பேசலாம். ஆகவே அதை நீங்க எல்லாம் தடை செய்ய ஏன் கேட்குறாங்க? அவங்க யாரு இங்கே? I think திரும்ப இவர் பேசுறது, நம்ம குமார் பேசுறது எனக்கு விந்தையாக இருக்கிறது. இங்கே யாரோ கொலை பண்ணிட்டாங்கன்னு ஒரு மெசேஜ் வந்துன்னா அமெரிக்காவில் வந்துன்னா அதுக்காக இங்கே வந்து ஆக்ஷன் எடுக்கணும் அல்லது அமெரிக்காவில் போய் ஆக்ஷன் எடுக்கணும் என்னவோ அவர் பேசுறாரு. இந்த நாட்டின் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கின்றதுன்னு எல்லாரும் இன்வெஸ்ட் பண்ணும்பொழுது அதுல வந்து குறைபாடுகள் குற்றங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி சொல்றான்னா அதை வந்து முறையாக விசாரிக்கணுமா வேண்டாமா? அடுத்ததாக இன்னும் இவர் தான் புதுசாக கண்டுபிடிச்ச மாதிரி ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னு. அந்த கமிட்டிக்கு என்ன சுப்ரீம் நீங்களே அழகாக பதில் சொல்லிட்டீங்க. அதாவது செபி என்ன சொல்லித்தனா, a comprehensive investigation shall be made by the SEBI into the allegations and conduct that inspires confidence.
பேசுவோம் பேசுவோம் சார்,
அப்ப எப்படி கான்ஃபிடன்ஸ் வரும்? நீங்களே உட்காந்து, நீங்க ஜட்ஜா உட்காந்து நீங்களே முறைகேடாக ஒரு உங்களுடைய ஆஃபீஸை யூஸ் பண்ணியிருக்கீங்க போது உங்கள்கிட்ட இருந்து எப்படி நியாயம் நேர்மை கிடைக்கும்?
பேசுவோம்
You must be honest, you must also appear to be honest.
பேசுவோம் பேசுவோம் பேசுவோம்.
இதான் பேசிக் பாயிண்ட்.
அவர் முருகானந்தம், முருகானந்தம் நீங்களா சுருக்கமா? இன்னும் சிற்பி பேசவே இல்லை. முருகானந்தம் நீங்க
இல்ல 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 இப்போ அவங்களே சில விஷயங்களை எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைங்கிற மாதிரி ஒத்துக்கிட்டாங்க. நான் உங்ககிட்ட சிம்பிளா ஒரு கொஸ்டின் வச்சிருக்கேன். 2G இது வந்தப்போ, அலிகேஷன் தான் வந்தப்போ அதுல வந்து ரிலையன்ஸ் டெலிகாமுடைய உயர் அதிகாரிகள்லாம் வந்து வழக்கு விசாரணைக்குள்ள வந்தாங்களா இல்லையா? அன்றைக்கு அம்பானியுடைய நிறுவனம் வந்து இந்தியாவுடைய அதானி மாதிரி ஒரு மிகப்பெரிய நிறுவனமா இல்லையா? இப்போ அந்த 2G வழக்குல வந்து அவங்க எல்லாம் வந்து ஜெயில கூட இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ அதுல வந்து அந்த விசாரணை எதிர்கொண்டதுனால இந்திய பொருளாதாரம் வந்து பாதாளத்துக்கு போய் இந்தியாவில் இருக்கிற எல்லாரும் வந்து பிச்சை எடுக்க போயிட்டாங்களா?
பேசுவோம் பேசுவோம் பேசுவோம்.
சார், ஒரு அலிகேஷன் வருது சார், ஒரு கார்பரேட் நிறுவனம் வந்து முறைகேடுகள் ஈடுபட்டிருக்கு அலிகேஷன் வந்துருச்சு அப்படின்னா அந்த அலிகேஷனுடைய இதை வந்து அதோட உண்மைத்தன்மையை பத்தி விசாரிச்சு வந்து மக்கள் இல்ல ஒரே மக்கள்
விசாரிக்கணுங்கிறாரு, அவ்வளவுதான். பேசுவோம் பேசுவோம்.
இருங்க, நான் முடிச்சிடுறேன்
பக்கம் நிற்க வேண்டிய வேலை செய்ய வேண்டிய அரசாங்கம் அந்த கார்பரேட் நிறுவனத்துக்கு வந்து அவங்ககிட்ட வந்து அவங்களுக்கு வந்து வக்கீலா மாறிக்கிட்டு
மேடம். எனக்கு ஒரே ஒரு செகண்ட் கொடுங்க, ஒரு பாயிண்ட் சொல்லணும்
பேசுவோம்
பொதுமக்கள் முன்னாடி
மேடம்.
பேசுவோம்.
அசிங்கமா ஆர்கியூ பண்றதுக்கு என்ன நியாயம் இருக்க முடியும்?
ஒரே ஒரு பாயிண்ட் சொல்லிடுறேன். ஒரு பாயிண்ட் முக்கியமான பாயிண்ட்டு. அதாவது ஹிண்டன்பர்க் அறிக்கை அதானி குழுமத்தை அட்டாக் பண்ணிடுது போன ஜனவரியில். அதுக்கு பிறகு அது அப்படி இப்படிமா நான் மூவ் ஆகி கோர்ட்டுக்கு போச்சு. கோர்ட்டு வல்லுநர் குழு போட்டாங்க. அந்த குழுவுடைய அறிக்கை ஆதாரமற்றதுன்னு சொல்லிட்டுது. இப்போ திரும்ப இவங்க கொண்டு வந்திருக்காங்க. இனிமே என்ன அடுத்தால என்ன பண்ணுவாங்க? இப்போ என்ன சொன்னதுனால செபியமும் அட்டாக் பண்ணுறாங்க. அது ஒரு அரசு அமைப்புங்கிறத கூட அவங்க மனசில் வச்சுக்கல. அதுக்கு அடுத்தபடியாக இப்போ மூணாவது சுப்ரீம் கோர்ட்டை அட்டாக் பண்ணதுக்கு தான் பாக்கி இருக்குது.
நிஃப்டி இல்ல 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 நீங்க அதீத விமர்சனத்தை சொல்றீங்க.
அதை பண்ணுனா தப்பாயிரும், கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் ஆயிரும். அதுக்காக
நிஃப்டி மீது, செபி மீது, இது மேலெல்லாம் குற்றச்சாட்டே வைக்க கூடாது. அதெல்லாம் குற்றச்சாட்டுக்கு அப்பாற்பட்ட புனிதமானதுன்னு எதுவுமே இல்லை சார். அப்படி பார்த்தா இந்த கேஸ்கள், இந்த கேஸ் ஸ்டடிஸ் இருக்குல்ல, ஹர்ஷத் மேத்தாலேருந்து கேதன் தேசாயிலேருந்து தெல்கிலேருந்து இந்த கேசஸ் எல்லாமே கடந்த கால வரலாறுல இருக்கத்தானே சார் செய்யுது.
இவ்வளவு ஸ்டடி பண்ணிட்டு இல்லை, இவ்வளவு ஸ்டடி பண்ணி அறிக்கை விடுறாங்கல்ல, இவ்வளவு ஸ்டடி பண்ணி இல்லை இல்லை இதெல்லாம் நடந்தது 2023, 2017 அந்த அம்மா தலைவர் ஆயிட்டாங்க.
இது எல்லாமே நடந்திருக்குல்ல. ம்
இவ்வளவு நடந்திருக்குல்ல.
ம்
இப்போ அன்னைக்கு அந்த அறிக்கை விடும்போது ஜனவரி மாதம் விடும்போதே இந்த செபியமும் அதில் தொடர்பு இருக்குன்னு ஏன் சொல்லலை?
ஸோ அப்ப வந்து முன்னாடியே சொல்லியிருக்கணும், முன்னாடியே சொல்லல
இல்லை ஏன் சொல்லலை? சொல்லலைன்னா இப்போ அடுக்கடுக்காக காரணத்தை தேடுறாங்க. யாராவது நியாயத்தை நிலைநாட்ட நினைச்சாங்கன்னா அவங்கள குற்றவாளி
இப்பதான் உங்களுக்கு
சார்.
ஆக்கிடுறது, இதுதான் அவங்களோட தத்துவம்.
இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கு.
சார் 20 வருஷம் கழிச்சு ஒரு வழக்கு, நீங்க சொல்றபடியே 20 வருஷம் கழிச்சு ஒரு ஆதாரம் கிடைக்குது.
ஆஹா.
அப்ப வந்து இதை வந்து அன்னைக்கு நம்ம ஒரு குற்றச்சாட்டை சொன்னோம், அப்ப சொல்லலைங்கிறதுனால இதுவும் சொல்லாம போயிடுவாங்களா?
அவங்க நோக்கம் அது இல்லை. நான் தான் சொல்லிட்டேனே, நான் அதை புரிஞ்சுக்கிட்டேன், அந்த சைக்காலஜியை புரிஞ்சுக்கிட்டேன். அடுத்தால இவங்க குறை சொல்ல வேண்டியது சுப்ரீம் கோர்ட்டை குறை சொல்லணும்.
பேசுங்க சார், பேசலாம்
அடுத்தால சுப்ரீம் கோர்ட்டில் சேர்ந்துக்கிட்டுன்னு சொல்லதுக்கு தான் அவங்க அடுத்தால வருவாங்க. அது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டில் போய் முடியும். அதுக்காக சொல்லாம வேணா இருக்கலாம்.
சார். நீங்க உங்க கற்பனையை சேர்த்துக்காதீங்க சார்.
இல்லையா? அவங்க கற்பனை பண்ணும்போது நான்